எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத சங்கே முழங்கு. இங்கே அமைந்திருக்கும் கடவுள் அவதாரத்தினுடைய நல்ல உள்ளங்களை அத்தனை பேரையும் நான் வணங்குகிறேன். இந்த இனிய விழாவிலே நான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கே என்னை அழைத்தமைக்கு நான் நெஞ்சார அவர்களை எல்லாம் வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த இனிய விழாவினுடைய இந்த அறக்கட்டளையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கனகுஜி அவர்களுக்கும், இந்த இனிய விழாவினுடைய இந்த இயக்கத்தின்பால் வல்லமை படைத்த ஒரு பெண்ணாக இருந்து குருஜியின் துணையாராக இங்கே வீட்டிற்கும் அவர்களை குருஜிக்கு ஒப்பாகவே சித்தர் என்று இங்கே வழிபட கடமைப்பட்ட அன்பர்கள் அத்தனை பேருக்கும், மேலும் அந்த குருஜியினுடைய துணைவியார் அவர்களுக்கும் அவர்களுடைய மைந்தர் இருவருக்கும் அவர்களையும், மேலும் இந்த சிறப்புமிக்க நிகழ்வனை அயராது தன் பணியை ஆற்றி இங்கே செய்து கொண்டிருக்கும் ஐயா கே. ஜெயபால் துணை செயலாளர் அவர்களுக்கும், மேலும் ஒரு இந்த இனிய விழாவிற்கு எங்களது பகுதியினுடைய கொடுமுடி ஒன்றியத்தினுடைய குழு உறுப்பினர், ஒன்றிய குழு உறுப்பினர் அருமை சகோதரர் அன்பு நண்பர் எம்.ஏ. பழனிசாமி அவர்களுக்கும், மேலும் நன்றி கூற இங்கே அமர்ந்திருக்கும் சகோதரியார் மணிமேகலை அவர்களுக்கும் உங்களை எல்லாம் எதிர்காலம் ஒப்பாக இங்கே நடத்தி கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் என் முதற்கண் வணக்கம். உண்மையிலே இந்த நிறுவனம் சாதாரண நிறுவனம் அல்ல. நான் கல்வி பணியிலே பல ஆண்டுகள் இருந்தாலும் எங்களுடைய கல்வி பணியிலே பார்க்கும் பொழுது சாதாரணமாக ஒரு 12A 80G என்ற வரி விதிப்புக்கு இலக்கணமாக அதுக்கு அந்த வரியை தவிர்க்க இப்படி ஒரு சான்று வழங்கினால் இது சரி என்று சொல்லும் அளவிற்கு கல்வி ஸ்தாபனத்தில் கூட இல்லாத ஒரு நிலைமை இந்த இயக்கத்திற்கு இருக்குது என்று சொன்னால் பெரிய ஆச்சரியம். இங்கு மரியாதைக்குரிய தலைவர் கனகு அவர்களிடத்தில் நான் சொல்லும்போது, இவ்வளவு பெரிய விமர்சனமாக தோற்றுவித்து கொண்டிருக்கிற நீங்கள் ஏன் 12A 80G வாங்கி அரசாங்கத்தினுடைய சில நன்கொடைகளையும் சில நன்கொடை வழங்குவோருக்கு வரி விதிப்பு சலுகையும் ஏன் கொடுக்கக்கூடாது என்று கேட்ட நேரத்திலே அவர்கள் ரொம்ப எளிமையாக சொன்னார். அது வாங்கி பல வருஷம் ஆயிடுச்சுனார். உண்மையிலுமே சாதாரண விஷயம் அல்ல. எத்தனையோ கல்லூரிகள், எத்தனையோ நிறுவனங்கள் அந்த ஒரு சரியான பாதையை கையாளாதாமல், ஒரு சரியான விஷயத்தை எல்லாம் எடுத்து சொல்ல முடியாமல், அந்த மாதிரி ஒரு சான்று வாங்க முடியாமல் இருக்கும் நிறுவனங்கள் ஏராளம். அது என் முன்னால் நான் பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு கட்டுப்பட்டு கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் ஏகப்பட்ட பேர் இந்த பிரச்சனை இல்லாத இருக்கிறாங்க. சாதாரண ஒரு சின்ன நிறுவனம், ஆனால் இந்த நிறுவனத்தில் இவ்வளவு விஷயங்களும் இருப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. பாண்டவர்கள் ஆட்சி காலத்தில், தர்மன் ஆட்சி செய்த காலத்திலே தர்மம் எவ்வாறு இருந்தது என்பதை தர்மன் சொல்லி அது கலியுகமாக விளங்கிய இன்று வரை 35,000 ஆண்டுகள் ஆகி இப்படி ஒரு நவயுகம் என்று பெரிய யுகம் ஆரம்பித்து ஒரு சரியானபடியை 18 ஆண்டுகள் கடந்து 19வது ஆண்டிலே துவங்குகிறார்கள் என்று சொன்னால் இது உண்மையிலேயுமே பாராட்டுக்குரிய விஷயம் அல்ல. இது எங்கேயோ பெரிய லெவலில் இருக்க வேண்டிய ஒரு இயக்கம் மக்களுக்கு தெரியாமல் வெளிப்படையாக அவர்களுடைய உணர்வுகளை சொல்ல முடியாமல் இங்கே இருப்பது போல் எனக்கு தெரிகிறது. ஆனால் இருந்தாலும் இதனுடைய ஒழுக்கம் இந்தியாவிலேயே இப்படி ஒரு ஸ்தாபகம், இந்த ஸ்தாபகத்தை விட ஒரு ஒழுக்கமான ஸ்தாபகம் நான் பார்க்கவில்லை. எனக்கு என்னுடைய அனுபவம், எனக்கு வயது 70. நான் ஒரு நிறுவனத்தில் 40 ஆண்டுகள் பணியாற்றி கல்லூரி பொறுப்புக்காக இன்று இங்கே 12 ஆண்டுகளை கடந்து உங்கள் முன் நிற்கிறேன். ஆனால் எத்தனையோ இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் நடத்தக்கூடிய ஒரு பெரிய ஸ்தாபகங்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். உண்மையிலேயுமே பிரமித்து போகும் அளவிற்கு ஒழுக்கம் என்று சொன்னால் இந்த நவயுகத்தினுடைய அறக்கட்டளைக்கு மட்டும்தான் சொந்தம். உண்மையிலேயுமே நான் கல்லூரி 27 ஆண்டுகள் நடத்தி அந்த கல்லூரியில் சேவை செய்யக்கூடிய ஆசிரியர் பெருமக்களிடத்தில் கூட சாதாரண நவயுகத்தினுடைய உறுப்பினருடைய பொறுப்பும் வல்லமையும் அவருடைய திறமையும் 17 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் பணி செய்யக்கூடிய பேராசிரியருக்கு கூட இல்லை என்று ஆணித்தரமாக சொல்ல முடியும். பெரியோர்களே, இந்த இயக்கம் யாரால் தடைபெற்றிருந்தாலும் யாருடைய ஏற்றுதலுக்கும் இது ஆட்பட்டிருந்தாலும் ஒரு பெரிய ஸ்தாபகமாக அனைவரும் திரும்பி பார்க்கும் அளவுக்கு இந்த ஸ்தாபகம் வளரும் வளரும் என்பதிலே எல்லளவும் ஆச்சரியமில்லை. சாதாரண ஒரு மகான், அவருடைய வல்லமை, அதிக ஈடுபாடு ஆன்மீகத்தில் எனக்கு இல்லை. நான் குருஜி அவர்களை இங்கு சமாதி பக்கம் என்னுடைய அலுவலகத்துக்கு செல்லும் பொழுதும் வழியில்தான் அந்த சமாதி உள்ளது. அதையெல்லாம் பார்த்து இதனுடைய நோக்கம், இதனுடைய என்ன செயல்பாடு என்று எனக்கு தெரியாது. அதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டுமானால், இங்கே உங்களுடைய செயலாளராக நன்றி உரை கூற இருக்கும் மணிமேகலை அவர்கள் இதற்கு முதல் சான்று. ஒழுக்கம் என்பதற்கு இந்த நிறுவனத்திற்கு முதல் சான்று மணிமேகலை சொல்லலாம்.
அவர்கள் எமது கல்லூரிக்கு வரும் பொழுது கல்லூரியில் ஏதாவது ஒரு நிகழ்வு நடத்த அனுமதி தாருங்கள் என்று சொன்னாங்க. உண்மையிலேயுமே நான் ஏதோ எல்லாம் நிறைய அது மாதிரி கேட்பாங்க. ஏகப்பட்ட பேர் நான் யோகா நடத்துகிறேன், கிளாஸ் எடுக்கிறேன், இந்த மாதிரி செய்கிறேன், அந்த மாதிரி செய்கிறேன்னு எப்படி இருந்தாலும் அதிகமான ஒரு வேண்டுதல் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மணிமேகலை அவர்கள் என்னை பார்க்கும்பொழுது சொன்னாங்க, நானும் எல்லாத்தையும் பார்க்குற மாதிரியே தான் அவங்களையும் பார்த்தேன். உண்மை இதெல்லாம் நான் மறைபொருளை சொல்ல உண்மையான விஷயம். இது ஏதோ எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்களும் ஏதோ நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். ஆனால் பார்த்த பார்வை தப்பு, எண்ணிய எண்ணம் தப்பு. ஆனால் சரியான விஷயம், இந்த மாதிரி ஒரு ஒழுக்கத்தோடு ஒரு நல்ல நோக்கத்தோடு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு ஸ்தாபகம் இந்தியாவிலேயே இதே ஒரே ஒரு ஸ்தாபகம் என்று எத்தனை முறை சொன்னாலும் பொய்யாகாது. பெரியவர்களே, நம்முடைய சிலப்பதிகாரத்தை தோற்றுவித்த கண்ணகி எவ்வளவோ போராட்டங்களுக்கும் பின்தான் தன் வாழ்க்கையினுடைய உச்சகட்டத்திலே நின்றார்கள். அந்த சிலப்பதிகாரத்தை கண்ணகி தோற்றுவித்தார். இந்த நவயுகத்தை வளர்ச்சியின் உச்சியிலே கொண்டு செல்ல கோபிவர்மா அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர் ஒரு பெரிய ஞானியாகவும் இந்த மகானுடைய துணைவியார் என்பதிலே மகானுக்கு ஈக்குவலாக செய்வதிலே ஆச்சரியமில்லை. அவர்களுடைய எதிர்பார்ப்பும் அவருடைய நோக்கமும் கண்டிப்பாக இந்த நவயுகத்திற்கு பெரிய அரும்பாடோடு இருக்கும் என்பதிலே ஆச்சரியமில்லை. இங்கே சமாதி அமைந்த இடத்திலே பல இடர்பாடுகள், எண்ணிலடங்கா இடர்பாடுகள். ஆனால் சாதாரண ஒரு பெண்மணி இதையெல்லாம் சகித்து கொண்டு தன் வாழ்க்கை பயணத்தை இவ்வளவு ஒற்றுமையாக, இவ்வளவு சாதாரண எளிய முறையிலே, நான் அடிக்கடி என்னுடைய தலைவன் காமராஜர் தான் எளிய முறையில் வாழ்ந்தான் என்று சொன்னேன். அந்த காமராஜர் தான் தன் வாழ்க்கையில் ஏழ்மையாகவே வாழ்ந்தான், நேர்மையாக வாழ்ந்தான் என்று சொன்னேன். காமராஜருக்கு மேலே அப்பா ஒருத்தர் இங்கே இருக்கிறாருங்கிறத இப்போத்தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த குருஜியினுடைய வாழ்க்கையில் காமராஜரை விட 1% கூட காமராஜர் உயர்வில்லை என்ற இந்த நேரத்திலே நான் ஒப்பிட நேர்ந்தது எனக்கே. ஏனென்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு இருப்பும் இல்லாத வெறுங்கையுமாக ஒரு 4 துண்டு 4 வேஷ்டியோடு நின்ன மனிதர், 9 ஆண்டு காலம் தமிழகத்தில் வாழ்ந்த மனிதர். ஆனால் அவருக்கு ஒப்பாக ஒரு மகான் தன் குடும்பத்துக்காகவோ தன் துணைவியாருக்காகவோ ஒரு சல்லி பைசாவை கூட அவர்களுக்கு ஒதுக்காமல் பொதுநலமே என் வாழ்வு என்று அர்ப்பணித்த அந்த மகான் பெரிய வள்ளல். அந்த மகான் உண்மையிலேயுமே இந்த பகுதிக்கு, அதாவது எங்கள் பகுதிக்கு வந்து இங்கே சமாதியானதிலெல்லாம் நாங்கள்லாம் கொடுத்து வைத்தவர்கள். அந்த மகானுடைய சன்னதிக்கு எவ்வளவோ இடர்பாடுகள் வந்தாலும் அந்த இடர்பாடுகளை எல்லாம் தவிர்த்தெறிஞ்சு ஒரு சரியான ஆரோக்கியமான அதனுடைய வளர்ச்சியை மேம்படுத்த எங்கள் பகுதியினுடைய இங்கே வீட்டிற்கும் எங்கள் கல்லூரி இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர் அன்பு சகோதரர் MA Palanisamy அவர்களெல்லாம் இதுக்கு முன்னேற்பாடாக இருந்து அரும்பாடு செய்து இது ஒரு நல்ல நோக்கத்தில் கொண்டு வர வேண்டும் என்று அவர்களெல்லாம் சரியான ஒரு வழிகாட்டுதலோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என் நெஞ்சார்ந்த நன்றி இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த இனிய விழா இது மாதிரி ஒரு சாதாரண அரங்கில் இல்லாமல் பறந்து விரிந்த தன்னுடைய பரப்பை அடுத்த 19வது ஆண்டு இறுதியிலும் 20வது ஆண்டு துவக்கத்திலும் பேரோடும் புகழோடும் பேர்வங்கம் போற்றும் அளவிற்கு இந்த இனிய விழா மீண்டும் நடக்க எல்லாம் வல்ல அந்த குருஜியின் அருள் இருக்கட்டும். இந்த நிகழ்விற்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.